ஆடி போயாச்சு, கொண்டாட்டம் வந்தாச்சு, புதுசா புடவை வேண்ட நேரம் இங்கே உண்டாச்சு. செப்டம்பர் வந்தாலே ஸ்டார்ஸ் அண்ட் பெஸ்ட் தானே, டோட்மன் நகரத்துல கொண்டாட்டமே. சொல்லிக்கும் ஜவுளிகளின் ஜகஜால கில்லாடி, பேரை கேட்டாலே அதிருமே. கோப்பரா உங்கள் கோப்பரா, என்றும் கோப்பரா, பத்துக்கோ கோப்பரா, பல பலன்னு புத்தம் புதுசா. கோப்பரா உங்கள் கோப்பரா, என்றும் கோப்பரா, பல பலன்னு புத்தம் புதுசா.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Germany நாட்டின் முன்னாள் வர்த்தக அமைச்சருக்கு எதிராக நீதிமன்றம் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது.
ஜெர்மன் நாட்டில் முன்னாள் வர்த்தக மந்திரியும் பசுமை கட்சியினுடைய முக்கிய அரசியல் பிரமுகரான ரோபர்ட் ஹாபெக் அவர்களுக்கு எதிராக விசாரணை குழு ஒன்றை பாராளுமன்றத்தில் அமைக்க வேண்டும் என்று ஜெர்மனியின் பிரதான கட்சிகளான சிடியு சிஎஸ்யூ கட்சி வேண்டுதலை விடுத்திருக்கின்றது. அதாவது இவர் வர்த்தக மந்திரியாக இருக்கும் பொழுது பல நிறுவனங்களுக்கு பண முதலீடுகளை வழங்கியதாகவும் இதே வேளையில் இந்த நிறுவனங்கள் இந்த பணத்தை சரியான முறையில் பயன்படுத்தவில்லை என்றும் தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக வடக்கு ஜெர்மனியில் நார்த் வோல்ட் பேட்டரி என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பானது சில பேட்டரிகள் தயாரிப்பை மேற்கொள்வதற்கு அரசாங்கமானது அறுநூறு மில்லியன் யூரோக்களை மானியமாக வழங்கியதாகவும் இந்த பணத்தை பெற்றுக்கொண்ட இந்த நிறுவனமானது பின்னர் திவாலாகி போய் உள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இதே போன்று வேறு நிறுவனங்களுக்கும் இவ்வாறு பணங்கள் கையளிக்கப்பட்டதாகவும் இந்த நிறுவனங்கள் சரியான முறையில் இந்த பணத்தை கையாளவில்லை என்றும் இதன் காரணத்தினால் ஜெர்மனியில் வரி செலுத்துபவர்கள் மீது பாரிய சுமை ஒன்று ஏற்பட்டுள்ளதாகவும் இந்த கட்சிகள் தெரிவித்திருக்கின்றன. இதே வேளையில் தற்பொழுது ஜெர்மனியின் முன்னாள் வர்த்தக மந்திரியும் பசுமை கட்சியினுடைய முக்கிய அரசியல் பிரமுகரான ரோபர்ட் ஹாபர் அவர்கள் பாராளுமன்றத்தினுடைய அங்கத்துவத்திலிருந்து தான் வாபஸ் பெறுவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது அரசியலிருந்து முற்றாக தான் விலகுவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார்.
Germany ஹனோவர் நீதிமன்றம் இரண்டு போலீஸ் அதிகாரிகள் மீது நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது.
நேற்று தினம் கனோவர் மாவட்ட நீதிமன்றமானது இரண்டு போலீஸ் அதிகாரிகளுக்கு எதிராக தண்டனை ஒன்றை வழங்கியிருக்கின்றது. குறிப்பாக முப்பத்தி நான்கு வயதுடைய ஒரு போலீஸ் அதிகாரி மற்றும் ஐம்பது வயதுடைய மற்றும் ஒரு போலீஸ் அதிகாரி போதைப்பொருள் விற்பனையாளர்கள் அன்றைய போதைப்பொருள் கடத்தல்காரர்களிடம் சட்டவிரோதமான முறையில் அவர்கள் வேலை நேரத்தில் இல்லாத இடத்தில் கூட தாம் போலீஸ் அதிகாரிகள் என்று சோதனையிட்டு இவ்வையான போதைப்பொருள் விற்பனையாளர்களிடமிருந்து பணத்தை பெற்றுக் கொண்டதாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக முப்பத்தி நாலு வயதுடைய இந்த போலீஸ் அதிகாரியானவர் இவ்வாறு ஆறாயிரம் யூரோக்களை பெற்றதாகவும் மற்ற போலீஸ் அதிகாரியும் இவ்வாறு பணத்தை பெற்றுக் கொண்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இதேவேளையில் இந்த போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டவர்கள் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் இந்த ரெண்டு போலீஸ் அதிகாரிகளுக்கு எதிராக வழக்கு விசாரணைகளை ஆரம்பிக்கப்பட்டதாகவும் பின்னர் நீதிமன்றமானது இந்த வழக்கை விசாரித்த பிற்பாடு இவர்களுக்கு இந்த தண்டனையை வழங்கியுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது.
Germany டோட்முண்டில் தமிழர் தெரு திருவிழா இரண்டாயிரத்து இருபத்தைந்து செப்டம்பர் ஐந்து, ஆறு, ஏழாம் திகதிகளில் தமிழர் பாரம்பரிய கலை கலாசார நிகழ்ச்சிகளும் Germany தமிழர் தெரு திருவிழாவை அலங்கரிக்கின்றன. நீங்களும் தயாராகுங்கள். சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் சைபர் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சைபர் ஏழு சைபர் எட்டு சைபர். ஜேர்மனியில் பதப்படுத்தப்பட்ட உணவு வகைகளை சேமிக்க வேண்டும் என்ற கருத்து வெளியிடப்பட்டுள்ளது.
ஜெர்மன் நாட்டின் உணவுத்துறைக்கு பொறுப்பான அமைச்சரான சிஎஸ்யூ கட்சியின் முக்கிய அரசியல் பிரமுகர் அலோயிஸ் போக்கர் என்பவர் ஜெர்மன் நாட்டில் ஒரு சண்டை ஒன்று ஏற்படுமாயிருந்தால் உணவு பதார்த்தங்களை சேகரிக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு உள்ளதாக கூறியிருக்கின்றார். இதன் காரணத்தினால் ஜெர்மன் நாட்டில் பதப்படுத்தப்பட்ட உணவுகளுடைய தயாரிப்பை அதிகப்படுத்த வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அதாவது சன் தற்போதைய உலக சூழ்நிலை மாறுபட்டதாக உள்ளதாகவும் போர் சூழ்நிலை நிலவுவதாகவும் இதன் காரணத்தினால் முன்னெச்சரிக்கையாக இவ்வாறு பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்களை சேமிக்கக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். மேலும் காலநிலை மாற்றங்கள் மற்றும் சில அத்தியாவசிய தேவைகளுக்கு பொருட்களுக்கு தட்டுப்பாடுகள் ஏற்படும் பொழுது இவ்வகையான முன்கூட்டிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு தான் பாரிய முயற்சிகளை மேற்கொள்ள உள்ளதாகவும் அவர் கூறியிருக்கின்றார்.
ஜேர்மனியில் உள்ள வெளிநாட்டவர்கள் தமக்கு மதிப்பளிப்பதில்லை என கருத்து வெளியிட்டுள்ளனர்.
ஜேர்மனியில் வாழ்கின்ற வெளிநாட்டவர்கள் தமக்கு இந்த நாட்டில் வரவேற்புகள் மிகவும் குறைவடைந்துள்ளதாக சில கருத்து கணிப்பு அமைப்புகளிடம் கருத்து தெரிவித்ததாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது டொஷ கருத்து கணிப்பு அமைப்பான டிஐவி என்ற அமைப்பானது இவ்வகையாக ஜெர்மன் நாட்டுக்குள் வந்த அகதிகள் மீது ஒரு கருத்து கணிப்பை மேற்கொண்டிருந்தது. இந்த கருத்து கணிப்பின் பொழுது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு எண்பத்தி நான்கு சதவீதமான வெளிநாட்டவர்கள் ஜெர்மன் நாட்டவர்கள் தங்களை இந்த நாட்டுக்கு வருமாறு நல்வரவாக அழைத்ததாக தெரிவித்திருக்கின்றார்கள். இதே வேளையில் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இவர்கள் இவருடைய வரவேற்பு தன்மையானது எழுபத்தெட்டு சதவீதமாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த வரவேற்பு வரவேற்பு தன்மையானது அறுபத்தைந்து சதவீதமாக உள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றார்கள். கூடுதலாக டிஸ்கிரிமினேஷன் என்று சொல்லப்படுகின்ற இன பாகுபாடு மற்றும் கல்வியில் சமநிலையில் ஏற்றத்தாழ்வு போன்ற விடயங்களில் தாம் பாதிப்புக்கு உள்ளாவதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இவ்வாறு ஜெர்மன் நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிற்கும் இப்பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கும் இடையில் வந்தவர்களில் கூடுதலானவர்கள், அதாவது தொண்ணூற்றி எட்டு சதவீதமானவர்கள் தாம் ஜெர்மன் பிரஜா உரிமையை பெற்று பெற்று இந்த நாட்டில் வாழ்வதற்கு விரும்புவதாக கூறியிருக்கின்றார்கள். குறிப்பாக இவ்வாறு பிரஜா உரிமையை பெற்றவர்களில் மொத்த வெளிநாட்டவர்களில் இரண்டு தசம் ஏழு சதவீதமானவர்கள் கடந்த ஆண்டு இவ்வாறு ஜெர்மன் பிரஜா உரிமையை பெற்றுக்கொண்டதாகவும் இந்த ஆண்டு இந்த தொகை அதிகரித்து செல்வதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது இவ்வாறு இருக்க சிறிய நாட்டிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்தவர்கள் கூடுதலாக ஜெர்மன் நாட்டில் பிரஜா உரிமையை பெற்றுக் கொள்வதற்கு சகல வெளிநாட்டவர் காரியாலயங்களிலும் கூடுதலான விண்ணப்பங்களை கையளிப்பதாக தெரிய வந்திருக்கின்றது.
இனி உலகச் செய்திகள்.
ஜெர்மன் அதிபர் மற்றும் France நாட்டு அதிபர் மக்ரோன் மித்ரோன் மற்றும் போலந்து நாட்டு பிரதமர் டுஸ்க் ஆகியோர் நேற்றைய தினம் மொல்டாவா என்ற சிறிய நாட்டுக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதாவது மொல்டாவா என்ற நாடானது ரஷ்யாவுடைய மறைமுகமான தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ள நிலையில் தற்பொழுது இந்த நாடானது ஐரோப்பிய ஒன்றியத்தில் தன்னை அங்கத்துவமாக இணைத்துக் கொள்ளுமாறு வேண்டியுள்ள நிலையில் இந்த ரெண்டு மூன்று அதிபர்களும் மொல்டாவியா நாட்டுக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த விஜயத்தின் பொழுது ரஷ்யாவுடைய இணையவழி தாக்குதலிலிருந்து இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு ஜெர்மன் அரசாங்கமானது தன்னாலான உதவிகளை வழங்கும் என்றும், இதே வேளையில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இந்த மொல்டாவா என்று சொல்லப்படுகின்ற சிறிய நாடானது வெகு விரைவில் அங்கத்துவத்தை பெறுவதற்கு இந்த மூன்று அதிபர்களும் தங்களாலான உதவிகளை வழங்குவார்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதாவது தற்போது ஆட்சியில் இருக்கின்ற பிரதமரானவர் ஐரோப்பிய ஒன்றியத்தில் மொல்டாவாவை இணைக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தில் உள்ளவர் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுன்னா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட்.